இறையேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 1ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கைல்ஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கைல்ஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித கைல்ஸ் ஏதென்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு கிரேக்க துறவியும் கிறிஸ்தவ புனிதரும் ஆவார். கைல்ஸ் ஆரம்பத்தில் இன்றைய தென் பிரான்ஸ் நாட்டின் செம்டிமானியாவில் கார்ட் நதி மற்றும் ரோன் நதிகளின் முகத்துவாரத்தில் வசித்தார். இறுதியில் நிமேஸ் பகுதிக்கு அருகே அடர்ந்த காடுகளில் உட்பகுதிகளுக்கு சென்று பல ஆண்டுகாலம் அங்கேயே தனிமையில் வாழ்ந்தார். அவருக்கு துணையாக ஓர் பெண் மான் மட்டுமே எப்போதும் உடன் இருந்தது என்பர். பல வேளைகளில் அந்த பெண் மான் தனது பாலை தந்து இவரது பசியை ஆற்றியதாகவும் கூறப்படுகிறது. கைல்ஸ் கடவுளிடம் தனிமையில் உரையாடியதால் பல அற்புதங்களை செய்தார். இதனால் பிரான்ஸ் முழுவதும் பெரும் நற்பெயரை பெற்றார். விசிகோத் நகர அரசனான பம்பா ஒரு கபடமற்றவர். அவ்வரசர் கைல்ஸை அவரது பணிவின் காரணமாக மிகவும் மரியாதையாக நடத்தினார். அரசன் வம்பா இவருக்காக மலைப்பகுதியில் ஒரு துறவு மடத்தை கட்டி கொடுத்தார். அந்த துறவு மடத்தில் கைல்ஸ் புனித பெனடிக்டன் ஒழுங்கு விதிகளை அமல்படுத்தினார். அவர் வசித்த மடத்தை ஒட்டி அவரது பெயரை கொண்ட ஒரு நகரம் உருவானது. கைல்ஸ் தமது துறவு மடத்திலேயே புனிதத்தன்மை மற்றும் அற்புதங்களின் மிக உயர்ந்த புகழுடன் 8ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மரித்தார். இவ்வாறு கடவுளுடன் தனிமையில் உரையாடி பல அற்புதங்களை செய்து நல்ல துறவியாக வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் கடவுளோடு உரையாடி நல்லதொரு வாழ்க்கையை வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிரி பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.